ஹே எல்ஜே ஃபேமிலி, மங்கையர் தின நல்வாழ்த்துக்கள். நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் இருக்க ஒரு ஒரு பெண்ணுமே அபண்டண்ட்டாக இருக்கட்டும், ஆசமாக இருக்கட்டும், அதுதான் நான் விஷ் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பெண்ணில் சிங்கப்பெண்ணை சீரீஸோட செகண்ட் எபிசோட். ஃபர்ஸ்ட் எபிசோட் நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம பெஸ்ட் வேர்ஷனாக ஆகுறது எப்படின்றதுக்கு மூணு முக்கியமான ஐடியாக்கள் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவை நான் இங்கே லிங்க் பண்ணுறேன், கண்டிப்பாக அதையும் செக் பண்ணுங்க. இந்த செகண்ட் எபிசோட்ல நான் பேச விரும்பின விஷயம், உங்களோட கான்ஃபிடென்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும். ஏன்னா நான் இன்னைக்கு விமன்ஸ் டே மெசேஜாகவே என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பார்க்கிள் அப்படின்றது தான். யாருமே வந்து உங்களோட ஸ்பார்க்கிள், அந்த ஷைனை வந்து குறைச்சிட விட்டுறவே விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை குறைச்சிட அவங்கள அலோவ் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசனாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே நம்மளோட மைண்ட் செட்டில் வந்து ஓகே, யார் வேணால் என்ன அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம், யார் வேணால் என்னால் எது முடியும் எது முடியாது அப்படின்றத டிக்டேட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நம்ம ஏன் அடுத்தவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லாததால் தான். ஸோ ஒரு ஒரு பெண்ணுமே அவளோட கான்ஃபிடென்ஸில் ஒர்க் பண்ணும்போது அது வெறும் உடை, நம்மளோட அலங்காரங்கள் மட்டும் கிடையாது, நம்மளோட வெளியே இருக்க கான்ஃபிடன்ஸ் மட்டும் கிடையாது, நமக்கு உள்ள இருக்க அந்த இன்னர் கான்ஃபிடென்ஸை எப்படி வளர்த்துக்கிறது, அதில் அதிக அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், அதிக அளவுக்கு நேரம் செலவிடணும், பணம் செலவிடணும். அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல எஜுகேஷனில் இன்னும் உங்களுக்குன்னு வச்சிருக்கும் போது, நல்ல உங்களுக்கான ஸ்கில்ஸ் வச்சிருக்கும் போது உங்களுக்கான சேலரி நல்லாயிருக்கும். கரெக்டாக நல்ல ஸ்கில்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கான அடுத்தடுத்த லெவல் சேலரியை நம்ம உருவாக்கிக்க முடியும், நம்மளால வந்து பணம் பண்ண முடியும். பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கண்டிப்பாக இன்னொரு எபிசோட்ல நம்ம சிங்க பெண்களுக்காக நான் பேசுகிறேன். ஆனால் இங்கே அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படின்றத நான் பற்றி பேசும்போது, உங்களுக்கு நல்ல எஜுகேஷன், உங்களுக்கு நல்ல ஸ்கில் பேஸ், உங்களோட கரியரில் வளர்றதுக்கு தேவையான ஸ்கில்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கணும். அதுக்குன்னு நீங்கள் ஒர்க் பண்ணணும். ஒரு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம்னு உங்களுக்கான பாதையை நீங்கள் நிர்ணயிச்சு அதுக்கு தேவையான அந்த உங்களோட கரியர்ல எந்த லெவல் நீங்க போகணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு தேவையான திறன்களை நீங்க முன்னேற்றிக்கிறதுக்கு கண்டிப்பா உழைச்சுதான் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு நல்ல பேங்க் பேலன்ஸ் அதுதான் கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல மைண்ட் செட். நான் மைண்ட் செட் பற்றி, உங்களோட இமோஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை பற்றிலாம் நிறைய வீடியோக்கள் நான் வந்து ஐடியாஸ் வச்சுருக்கேன். நம்ம சிங்கப்பெண் எபிசோட்ஸில் எக்ஸ்க்ளூசிவாக விமனுக்கு நான் அந்த டாபிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ உங்களோட ஸ்பார்க்கில் யாருமே கம்மி பண்ண விட்டுறக்கூடாது. அதை கம்மி பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி ஏன் அவங்க கையில் நம்மளை எவ்வளோ வேணால் அடிக்கலாம், எவ்வளோ வேணால் குட்டலாம் அப்படின்னுட்டு நம்மளுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம தான் அடுத்தவங்களுக்கு விட்டு தரோம். அதை எப்படி நம்ம செய்கிறோம் அப்படின்னா, ஏ இதுதான் நான் அப்படின்னுட்டு நம்மளோட ஐடென்டிட்டி அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணிக்கிறதே இல்லை. கரெக்டாக நமக்கு அப்பா நல்லா படிக்க வச்சுருக்காங்க, நம்ம அம்மா வந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ சிங்கிள் விமன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் தனியாளாக நின்று என் பொண்ணை எம்பிஏ படிக்க வச்சுருக்கேன், எம்சிஏ படிக்க வச்சுருக்கேன், பிஇ படிக்க வச்சுருக்கேன்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலேருந்து வந்த நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்க தவறிடுறீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றது புரிஞ்சுக்கிறதுக்கு தவறிடுறீங்க. உங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரு நோட் புக். அந்த ஒரு நோட் புக் உங்களோட லைஃப்பை மாற்றும். அந்த நோட் புக்கில் நீங்கள் செய்ய வேண்டிய என்னென்ன தெரியுமா? உங்களோட பெஸ்ட் வெர்ஷனை நீங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. அதை நான் எப்படி பண்ணுறதுன்றது தான் ஃபர்ஸ்ட் எபிசோடில் சொல்லி கொடுத்துருப்பேன் இந்த Singapenneh சீரீஸில். அந்த எபிசோடை நான் இங்கே லிங்க் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறீங்கன்னா Lavanya Jayakumar நம்மளோட யூடியூப் பேஜுக்கு போயிட்டு நீங்கள் தேடுங்க, சரியா? ஸோ உங்களோட பெஸ்ட் வெர்ஷன் என்ன அப்படின்றத நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிவிட்டு அதை தெளிவாக ஸ்கிரிப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான திறன்களை நீங்கள் டெவலப் பண்ண முடியும். அண்ட் உங்களோட மைண்ட் செட்டில் எந்த அளவுக்கு உங்களோட திறன்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு உங்களோட மைண்ட் செட்லையும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சாரி, வெளியே வந்து டிராஃபிக்காக இருக்குது. நான் வந்து காலையில் ரொம்ப ஜோஷாக உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்கவுங்க ஆஃபீஸ் போகணும், அதனால அந்த என் வேலையை நான் செய்கிற மாதிரி அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பெண்களாகிய நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்ச நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குள்ளே போய்டுறோம். எதர் ஃபேமிலி லைஃப்குள்ளே போயிடுவோம். அதனால நம்மளுக்கான அந்த பணம் பண்ணிக்க முடியக்கூடிய அந்த திறமையை கூட நம்ம விட்டு தொலைச்சிருவோம், அப்படியே மறந்துடுவோம். என்னடா இது அப்படின்னுட்டு இருக்கோம். ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு நம்மளுக்கு எதுவுமே நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்காம திருப்பி புதுசாக இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது நம்ம ஃபேமிலியெல்லாம் டெவலப் பண்ணிட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணும். அவ்வளோ பெரிய கேப்பை நீங்கள் உங்களுக்கு கொடுத்துறாதீங்க. நான் ஒரு you know N family வேலை இருக்கேன் அப்படின்னா கூட என்னோட ஸ்கில்ஸ்லாம் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், எனக்குள்ள நான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன், நான் என்னை பார்த்துப்பேன். ஏன்னா நீங்கள் உங்களை பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட குடும்பத்தை நீங்கள் பார்த்துக்க முடியும், உங்களோட குடும்பத்தை நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். நீங்களே டிரெக்ஷன் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி உங்களோட சந்ததிகளுக்கு ஒரு வழி காமிப்பீங்க? இப்போ நீங்கள் twenty one to twenty four மேரேஜுக்கு முன்னாடி இருக்கீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நம்மளோட எல்ஜி ஃபேமிலியில். அப்படி இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயமா அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் மேரேஜ்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே இறங்கிட்டு அடுத்த நாள்ல இருந்தே இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்கள்ல எனக்கு ரொம்ப ஈஸியான விஷயம்னு நினச்சேன் இதெல்லாம், அதெல்லாமே இப்போ எனக்கு வந்து ஃபைட் பண்ணி நான் அடைய வேண்டியது இருக்கே இந்த குடும்ப சூழ்நிலை அப்படின்றதுல போயிட்டதுக்கு அப்புறம் அப்படின்ற மணி மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ஃப்ரீடமே வந்து அப்படியே உங்ககிட்ட இருந்து அப்படியே சக் பண்ணி எடுத்துருவாங்க. You know அதான் உங்களோட ஸ்பார்க்கெல்லாம் காணாமல் போயிடுது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமே வந்து நிறைய விமன் எங்க போச்சு, எங்க அந்த லாவண்யா, எங்க எங்க அந்த மகேஸ்வரி, எங்க எங்க அந்த you know Nandini எங்க அப்படின்ட்டுலாம் நீங்களே உங்களை தேடிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உங்களோட ஸ்பார்க்கில் யாரோட ஐடென்டிட்டிக்காகவோ வாழ்ந்து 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 தொலைச்சிடுறீங்க. உங்களோட குழந்தைகள் உங்களுக்கு முக்கியம், உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு முக்கியம், உங்களோட குடும்பம் உங்களுக்கு முக்கியம், அம்மா அப்பா எல்லாருமே முக்கியம். ஆனா அவங்களே நீங்க கிடையாது. நீங்க உங்களோட சுயத்தை தொலைக்கவே கூடாது. உங்களுக்கான செல்ஃப் ஐடென்டிட்டியை நீங்க எப்பவுமே கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க யாரு, உங்களுக்கு என்ன தேவை, உங்களோட கனவுகள் என்ன, உங்களோட லட்சியங்கள் என்ன, உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, இதெல்லாம் நீங்க you know மனசுக்குள்ள எப்பவுமே கொண்டு வந்துட்டே இருக்கணும். உங்களோட கனவுகளுக்காக எப்பவுமே ஒர்க் பண்ணணும். இன்னொரு கனவு, இன்னொருத்தர் கனவுக்காக சப்போர்ட் பண்றது தான் உங்க கனவு அப்படின்னா பரவாயில்ல, அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும், அந்த மாதிரி அவங்களோட குடும்ப குடும்ப சூழ்நிலை இருக்கும். ஆனா நீங்க ஒரு அம்பிஷியஸ் உமனா இருக்கும்போது, நீங்க அந்த ஸ்பார்க்கில் தொலைச்சிடக்கூடாது அப்படின்னு நீங்க விரும்பும் போது, நீங்க ஒரு சிங் சிங்கப்பெண்ணா உங்களை உருவாக்கிக்கணும், வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது, உங்களோட ஸ்பார்க்கில் திருப்பி திருப்பி மீட்டெடுக்க வேண்டியது நம்மளோட வேலையா இருக்கு. ஆஹ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய நேரத்துல ஏன் ரிஃப்ட் வருது அப்படின்னாலே இந்த ஒரு முக்கியமான விஷயம் தான் பாக்குறேன். ஆண்களுக்கு வந்து அந்த ஸ்பார்க்கிள் அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட அவங்க வந்து கண்டினியூ பண்ணிக்க முடியும். ஒரு சாட்டர்டே சண்டே வெளியே போய் பார்த்துட்டு வர முடியும். அதே நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு குடும்ப சூழ்நிலை போயிட்டதுக்கு அப்புறமா நம்மளால அதை கூட பண்ண முடியாம தான் போயிடுது இல்லையா? அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அந்த மாதிரி வேலைன்னு வரும்போது, ஒரு குடும்ப சூழ்நிலைன்னு வரும்போது, ஒரு ஃபேமிலிக்காக நம்ம பிரேக் எடுக்கும்போது, அந்த ஒரு சாக்ரிஃபைசஸ் எல்லாம் வந்து நிறைய பெண்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படுறதே கிடையாது. அண்ட் அந்த அங்கீகாரத்தை நீங்க தான் கையில் எடுத்துக்கணும். நீங்க அடுத்தவங்க யாருமே வந்து உங்ககிட்ட எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்க மாட்டாங்க. நீங்களே டிமாண்ட் பண்ணாதான் உண்டு. உங்களோட அங்கீ அதுக்குன்னு யார்கிட்டயும் ஃபைட் பண்ணிலாம் வாங்க தேவையில்லை. பட் உங்களுக்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கும் போது, உங்களோட வேல்யூ சிஸ்டம் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கும் போது, நான் ஃபன்னுனா என்ன நினைக்கிறேன், you know நான் வந்து எஜுகேஷன்னா என்ன நினைக்கிறேன், நான் என்னை உயர்த்திக்கிறதுனா என்ன நினைக்கிறேன், நான் என்னை பார்த்துக்கிறதுனா என்ன நினைக்கிறேன், என்னோட ஃபேமிலி கிட்ட எப்படி நான் குவாலிட்டியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, எனக்கு என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, எனக்கு என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை நான் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உங்களை நீங்கள் பார்க்க தவறிடுறதால தான் நிறைய பெண்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போதெல்லாம், எல்ஜே நான் உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன், எனக்கு அப்படியே கோவமா வருது, நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்போ எப்படி ஆயிட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க சொல்ற வார்த்தைகளை எப்படி இருந்தேன் நான் வந்து, எங்க அப்பா எதுக்காக என்ன எம்சிஏ படிக்க வச்சாரு, இங்க வந்து கரண்டி பிடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா நான் இந்த வீட்டுல வந்து அப்படின்லாம் அப்படியே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸை கொட்டுவாங்க. ஏன்னா உங்களோட ஸ்பார்க்கில் நீங்க விட்டுட்டீங்க. கரண்டி பிடிக்கிறது தப்பே இல்லை, நானும் தான் வீட்டில் குக் பண்ணுவேன், எல்லா பெண்களும் தான் குக் பண்றாங்க. அதை என்ஜாய் பண்ணி ஜாய்ஃபுல்லாக செய்யும்போது அது மேட்டரே கிடையாது. அதுக்கும் என்ன பண்ணணும், நம்மளோட மைண்ட் செட்டை அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். நான் ஆஃபீஸ்லேயும் ஒர்க் பண்ணிட்டு, இல்லை நான் ஒரு பிஸ்னஸையும் பில்ட் பண்ணிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு லஞ்ச் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சமைச்சு போடுறதுக்கும் நான் ரெடியாக இருக்கேனா அப்படின்ற அந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டு அதை எப்படி நம்ம ஜாய்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நம்ம மைண்ட் செட் பண்ணாதான் நம்மளால வந்து அடுத்தவங்களுக்கும் சர்வ் பண்ண முடியும், நம்மளையும் நம்ம பார்த்துக்க முடியும். So keep your sparkle on. அதுக்கு உங்களோட ஐடென்டிட்டியை விட்டு தொலைச்சிடாதீங்க. அடுத்தவங்களோட ஐடென்டிட்டி அப்படின்னு நான் சொல்லும்போது உங்கள் பையன் நீங்கள் கிடையாது, உங்கள் பொண்ணு நீங்கள் கிடையாது, உங்ககிட்ட இருந்து தான் வந்திருக்காங்க, உங்கள் மூலமாக தான் வந்திருக்காங்க. You know நீங்க ஒரு கருவி அவங்க இந்த உலகத்துல வர்றதுக்கு, அவ்வளவுதான். அவங்க வேற, நீங்க வேற. உங்க ஹஸ்பண்ட் உங்க கூட ஒரு லைஃபை அழகா ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு பர்சன், அவர் நீங்க கிடையாது. அதுல அவர் தெளிவா இருப்பாரு. நிறைய நேரங்கள்ல பெண்கள் தான் அவங்களோட சுயத்தை எடுத்துட்டு போய் அவங்க அவங்க அவங்கன்னு அடுத்தவங்க மேல வச்சுட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட, என் பையன் வந்து டாக்டர் ஆகணும், என் பொண்ணு வந்து இதான் ஆகணும், அதான் ஆகணும்ட்டு அந்த கனவுகளெல்லாம் அவங்க மேல நீங்க ஏன் திணிக்கிறீங்க அப்படின்னா நீங்களாவே அவங்கள பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. உங்களோட ஐடென்டிட்டிக்கு திருப்பி வாங்க. உங்க ஐடென்டிட்டி உருவாக்கத்துல ரொம்ப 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 அதிக அளவுக்கு ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கான ஐடென்டிட்டின்றது ஒரு ஐடி எம்ப்ளாயியா இருக்கலாம், நான் அமேசிங்கான மாமா இருக்கலாம், என்னவோ ஏன்னா உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அது உங்களோட ஓன் ஐடென்டிட்டியாக இருக்கா அப்படின்றத பாருங்க. அடுத்தவங்களை நீங்கள் கடன் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களோட சுயம் அப்படின்ற ஒன்றே இல்லாமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்காக மட்டுமே வாழ்ந்திருப்பீங்க. அது தப்புன்னே நான் சொல்லல, அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும். ஆனால் நம்மளை இழந்துட்டு நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியே கிரியேட் பண்ணிக்காம நம்ம எல்லாத்தையுமே ஒரு you know திரும்பி பார்க்கும்போது அந்த மெழுகுத்திரி இருந்த அடையாளம் கூட, ஐ மீன் மெழுகுவத்தி இருந்த அடையாளம் கூட இல்லாம தன்னையே சுட்டெரிச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே காணாம போயிடக்கூடாது. You know at least அந்த அந்த ஃப்ரேமை நம்ம ஹோல்ட் பண்ணணும். நம்ம யாரு அப்படின்றதுல நம்ம எப்பவுமே கான்ஷியஸ் எஃபர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். நம்மளோட ஐடென்டிட்டியில வந்து நம்ம ஒர்க் பண்ணணும். நீங்க யாரா இருக்க விரும்புறீங்க, என்ன மாதிரி இந்த லைஃபை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விரும்புறீங்க, எல்லாத்துலேயுமே அதிக அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி உங்களோட ஸ்கில்ஸ் தான் எல்லாமே. உங்களோட கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டராக அது ரொம்ப முக்கியமாக செயல்படுது. ஏன்னா உங்களோட வருவாய் அப்படின்றத அதை அதை வந்து உங்களுக்கு அதை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ எனக்கு ஃபினான்ஷியல் பேக்கப் இருக்கணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு உங்களோட ஸ்கில்ஸ் தான் காரணமாக இருக்குது. அது உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கலாம், உங்களுக்கு ஆன்லைனில் ஏதோ ஒரு இன்கம் பண்ணணும்னா அதுக்கான ஸ்கில்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களை கரியரில் அடுத்தடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான ஸ்கில்ஸாக இருக்கலாம். ஒரு நீங்கள் வந்து ஐடி துறையில் இருக்கீங்கன்னா நீங்கள் டெஸ்டிங்கோ இல்லை டெவலப்மெண்ட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், உங்களை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். நீங்கள் அக்கௌண்டிங்கில் இருந்தால் கூட ஓகே கற்றுக்கிட்டா ஒன்று முடிஞ்சுதுன்னு இல்லை, இன்றைக்கி வந்து ஃபர்தராக நம்மளை டெவலப் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஏஐ வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் நம்மளோட உலகத்தில் வருதுன்னும் போது அது எல்லா ஃபீல்டையும் டச் பண்ணுது. ஸோ நம்மளை வந்து அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஓகே நம்ம வந்து ஒரு டிகிரி முடிச்சிட்டோம், அவ்வளோதான் நம்ம வேலை முடிஞ்சுது அப்படின்னுட்டு இன்றைக்கி நம்ம சொல்லவே முடியாது. ஸோ உங்களோட கண்டினியூஸாக உங்களோட எஜுகேஷனில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க, அது ரொம்ப முக்கியம். அண்ட் உங்களோட டைம் அதிக அளவுக்கு உங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கான ஐடென்டிட்டி உருவாக்கத்துக்கு கொடுங்க. உங்களோட ஐடென்டிட்டின்றது நீங்கள் மட்டும்தான். இந்த பாடிக்குள்ளே திருப்பி வாங்க. நீங்கள் உங்களோட மைண்டு பார்த்தீங்கன்னா வெளியவே சுற்றிட்டு இருக்கு. உங்களோட மைண்டையும் திருப்பி இந்த பாடிக்குள்ளே கொண்டு வாங்க. உங்கள் மைண்ட் நிறைய நேரங்களில் உங்கள் மனம் இங்கேயா இருக்குது, இங்கே இருக்கா, இல்லை இங்கே இருக்கா, இல்லை, உங்களோட பாடியை விட்டு வெளியே தான் இருக்குது. அது அடுத்தவங்களை பற்றியே நினச்சிட்டு இருக்கு, அடுத்தவங்கள பத்தியே யோசிச்சுட்டு இருக்கு, அடுத்தவங்கள பத்தி மட்டும்தான் கனவு கண்டுட்டு இருக்கு. தேவையில்ல. Come back to yourself, சரியா? உங்களுக்கான ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணுங்க, கான்ஃபிடென்ட் ஆகுங்க. எப்படி உங்களோட ஸ்கில்ஸில் இம்ப்ரூவ் பண்ணுறது மூலமாக நிறைய சூப்பரான பேங்க் பேலன்ஸ் இருக்கணும். என்னோட எல்ஜே ஃபேமிலியில் இந்த Singapenneh you know இந்த சீரீஸை நான் முடிக்கும் போது ஒரு ஹண்ட்ரடோ இல்லை டூ ஹண்ட்ரட் எபிசோட்லையோ எவ்வளோ நேரம் கொண்டு போக முடி முடியுமோ என்னால் நான் கண்டிப்பாக கொண்டு போகிறேன். அதெல்லாம் பார்த்துட்டுல ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து நீங்கள் எனக்கு மெயில் பண்ணணும், எல்ஜே நான் இந்த ட்ரீம் பண்ணேன் எல்ஜே, என்னோட பேங்க் பேலன்ஸ் இப்படி இருக்கணும்ன்ட்டு அந்த மாதிரி நான் சாதிச்சு காமிச்சிட்டேன் எல்ஜே அப்படின்னுட்டு நீங்கள் எனக்கு மெயில் பண்ணணும், சரியா? இல்லைன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பணும், இல்லைன்னா கால் பண்ணி பேசணும். அந்த மாதிரி நான் உங்களுக்காக ட்ரீம் பண்ணுறேன். உங்களுக்கு சூப்பராக இருக்கட்டும் உங்களோட பேங்க் பேலன்ஸ். நீங்கள் பார்க்கும்போதே வாஹ் அப்படின்னுட்டு மனசில் பட்டாம்பூச்சி வரணும். அது பெரிய விஷயங்க. பணம் அப்படின்றது நம்ம ஓகே, அது ஒரு கருவி. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி ஒரு ஏசி போடுறதுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி தான் அது. போட்டோமா ஆன் ஆகுதா, நம்மளுக்கு சில்லுன்னு ஏசி வந்ததா, அந்த ஏசியை வாங்குறதுக்கு நம்மளுக்கு காசு வேணும் இல்லையா? அந்த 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 அதை கூட அப்சஸ்டாக நம்ம இருக்கோமா அந்த ஏசி கூடவோ இல்லை ஏசி ரிமோட் கூடவோ இல்லையே. அதை ஒரு வேலை செய்ய வைக்கிறதுக்கு அது ஒரு ஏசி ரிமோட், அவ்வளோதான். அந்த மாதிரி இந்த வேர்ல்டில் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பணம் வேணும். அண்ட் நம்மக்கிட்ட ஒரு பேங்க் பேலன்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கான மரியாதை நம்மளை தேடி வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அது முற்றிலும் உண்மை, சரியா? ஸோ அதுக்காக ஒர்க் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஐடென்டிட்டியை யாருக்காகவும் தொலைச்சிடாதீங்க. இதுதான் இந்த விமென்ஸ் டேல நான் உங்களுக்கு கொடுக்குற ஸ்பெஷல் மெசேஜ். அண்ட் முக்கியமான விஷயம், இந்த விமென்ஸ் டே ஸ்காலர்ஷிப் பத்து பெண்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நான் அப்ரூவ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்கள்லாம் வந்து நம்மளோட Lavanya Jayakumar அகாடமியில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. பத்து பெண்களுக்கு மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இன்னொரு எல்ஜே ஷோவில், எல்ஜே ஷோ இல்லை, இது சிங்கப்பெண்ணே ஷோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.